மற்றொரு முன்னாள் அமைச்சரை தட்டி தூக்கி இருக்கிறது ஜனாதிபதி அனுரகுமார அரசாங்கம். ஏற்கனவே சிறைவாசம் அனுபவித்துக் கொண்டிருக்கும் அமைச்சர் மீண்டும் சர்ச்சையில் சிக்கியிருக்கிறார். எதிர்வரும் வடமாகாண சபை தேர்தலில் வடக்கு மாகாணத்தில் சுமந்திரன் முதலமைச்சராகவும் கிழக்கு மாகாணத்தில் சாணக்கியன் தான் முதலமைச்சர் என்பதாகவும் பரபரப்பான தகவல் வெளியாகி இருக்கின்றது. இந்த தகவல்களை தொடர்ந்து வடக்கிலிருந்து மற்றொரு பெருந்தலை இந்த வடமாகாண சபை தேர்தலில் களமிறங்கவிருப்பதாகவும் அவருடைய வருகையின் காரணமாக பல கட்சிகள் அவரின் பின்னால் செல்லக்கூடியதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன என்பதாகவும் பரவலாக பேசப்படுகின்றது. 43 வயதுடைய பெண்ணொருவர் கொடூரமான முறையில் கல்லால் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த சிறுவன் ஒருவர் காணாமல் போயிருக்கிறாரா அல்லது காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறாரா? உங்களிடம் உதவியை நாடும் பெற்றோர். இந்த செய்திலைமைகள் தொடர்பாகத்தான் இன்றைய தினம் இந்த காணொலி அமையவிருக்கின்றது. எனவே எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்றவர்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் காணொலிகளை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று சொல்லி சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. நாங்கள் போடக்கூடிய காணொலிகளை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதேபோன்று புலம்பெயர்ந்து வாழக்கூடிய உறவுகள் இலங்கையில் இருக்கக்கூடிய உங்களுடைய உறவுகளுக்கான பரிசு பொருட்களை அனுப்பி அவர்களை சந்தோஷப்படுத்த வேண்டும், அந்த நாட்களை இன்னும் சிறப்பாக வேண்டுமாக இருந்தால் jaffna சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரியை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான திருப்திகர சேவையை வழங்க அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பெடியன் பானு மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி பிரதான செய்திகளுக்குள் போவோம் என்பதாக யாழ்ப்பாணத்தில் 17 வயதுடைய சிறுவன் ஒருவர் காணாமல் போயிருக்கிறார். யாழ்ப்பாணம் மல்லாகம் பகுதியைச் சேர்ந்த 17 வயதுடைய இளைஞர் தான் காணாமல் போயிருப்பதாக அவருடைய தந்தை தற்போது போலீசாரிடம் புகார் அளித்திருக்கிறார். கடந்த 31ஆம் தேதி இவர் வீட்டிலிருந்து வெளியே சென்றதாகவும் அதன் பின்னராக இன்று 2ஆம் தேதி ஆகிவிட்டது. தற்போது வரையில் அவர் வீடு வந்து சேரவில்லை என்பதாகத்தான் தெரிய வருகின்றது. அதன்படி அவர் காணாமல் போனாரா அல்லது கடத்தப்பட்டுள்ளாரா என்பது தொடர்பான விசாரணைகளை போலீசார் தற்போது மேற்கொண்டு வருகின்றனர். அதன்படி அந்த பெற்றோர் மிக முக்கியமான வேண்டுகோளை விடுத்திருக்கிறார்கள். பார்வையாளர்களான உங்களிடம் தன்னுடைய மகனை எங்கு கண்டாலும் உடனடியாக தெல்லிப்பளை போலீசாருக்கு இது தொடர்பிலான தகவல்களை அறிவிக்குமாறு தான் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்கள். அதன்படி அந்த சிறுவனினுடைய புகைப்படத்தில் நான் இதில் பதிவேற்றுவேன். இது தொடர்பில் அல்லது இவர் தொடர்பில் ஏதேனும் தகவல்கள் உங்களுக்கு தெரிந்தால் உடனடியாக ஏதாவது ஒரு போலீஸ் நிலையத்துக்கு அறிவித்தீர்கள் என்று சொல்லி சொன்னால் கூட அவர்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய தெல்லிப்பளை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அது தொடர்பான தகவல்களை அறிவித்துக் கொள்வார்கள். எனவே முடிந்தளவு இந்த செய்தியை உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய சமூக ஊடகங்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து மற்றொரு முக்கியமான செய்திலைமையாக தென்னிலங்கையைச் சேர்ந்த 43 வயதுடைய பெண்ணொருவர் கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அது தொடர்பிலான சம்பவமும் தற்போது இலங்கையில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு சம்பவமாகத்தான் மாறியிருக்கிறது. உறவினர்களுக்கிடையில் ஏற்பட்ட தகராறு காரணமாக அவருடைய உறவினர் மூலமாகவே கல்லால் தலையில் அடித்து கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்பதாகத்தான் அந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. இந்த சம்பவத்தின் போதாக சம்பவ இடத்திலேயே குறித்த பெண் உயிரிழந்திருந்ததுடன் அந்த கொலையை மேற்கொண்ட கொலையாளி தப்பியோடி இருப்பதாகவும் தலைமறைவாகி இருப்பதாகவும் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இதன்படி அவரை கைது செய்வதற்கான மேலதிக நடவடிக்கைகளையும் போலீசார் ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பது மற்றொரு செய்தியாக இருக்கின்றது. அடுத்ததாக மிக முக்கியமான செய்தி நிலைமை ஒன்றாக உங்களுக்கு தெரியும், தற்போது இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் முடிவடைந்திருக்கின்ற நிலைமையில் நீண்ட காலமாக இந்த மாகாண சபை தேர்தல் என்பது நடைபெறாமல் இருக்கின்றது. அதன்படி தற்போதைய அரசாங்கத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களினுடைய அரசாங்கத்தில் இந்த மாகாண சபை தேர்தலை நடாத்துவதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. எனவே எதிர்வரும் சில மாதங்களில் மாகாண சபை தேர்தல்கள் இடம்பெறவிருக்கின்றன என்பது தொடர்பாக உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களையும் அறிய முடிகின்றது. இந்த நிலைமையில் மாகாண சபை தேர்தலை எதிர்கொள்வதற்கும் மாகாண சபையில் ஆசனங்களை கைப்பற்றுவதற்கும் ஆட்சியை கைப்பற்றுவதற்குமாக அரசியல் கட்சிகள் போட்டிகளில் தற்போது வரை ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இந்த விடயம் எமது தமிழர் பகுதியிலும் மாகாண சபை தேர்தலை யார் கைப்பற்றவிருக்கிறார்கள் என்பதான போட்டி நிலவரங்கள் தொடர்ந்தும் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றன. அதன்படி தமிழரசு கட்சிக்குள்ளேயே பல போட்டி நிலைமைகள் உருவாகி இருப்பதாக தகவல்கள் மூலமாக அறிய முடிகின்றது. அதன்படி வடக்கை பொறுத்தவரையில் ஜனாதிபதி சட்டத்தரணியாகவும் அதே போல முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருந்த சுமந்திரன் அவர்கள் போட்டியிட இருப்பதாகவும், அதே போல கிழக்கு மாகாணத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் அவர்கள் போட்டியிட இருப்பதாகவும், இவர்கள்தான் முதலமைச்சராக வரப்போகின்றார்கள் என்பதாகவும் பல அரசல் புரசலான தகவல்களும் சமூக ஊடகங்கள் வாயிலாக வெளிவருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலைமையில் தற்போது யார் வேட்பாளர்கள், தமிழரசு கட்சி சார்பில் யார் வேட்பாளர்களாக களமிறங்க இருக்கிறார்கள் என்பது தொடர்பிலான அறிவிப்பை எதிர்வரும் 5ஆம் திகதி தமிழரசு கட்சி சார்பாக இடம்பெறவிருக்கின்ற அந்த பொதுக்கூட்டத்தில் தமிழரசு கட்சியினுடைய தலைவரும் வடக்கு மாகாண சபை அவைத் தலைவருமான CVK Sivagnanam ஐயா அவர்கள் உத்தியோகபூர்வ அறிவிப்பை வெளியிட இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், மாகாண சபை தேர்தலினுடைய அடுத்த வேட்பாளர்கள் யாராக இருக்க போகின்றார்கள் என்பது தொடர்பில். அது மட்டுமல்லாமல் மற்றொரு மிக முக்கியமான தகவல் என்ன என்று சொல்லி சொன்னால், இந்த வடமாகாண சபை தேர்தல் சார்ந்து மிக முக்கியமான ஒரு நபர், மக்களால் பெரிதும் பாராட்டு பெற்றவர், மக்களால் அதிகம் விரும்பப்பட்டவர், மக்களின் அதிக மதிப்பிற்குரிய ஒரு நபர் தான் நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள். அவர் இம்முறை இடம்பெறவிருக்கின்ற இந்த மாகாண சபை தேர்தலில் வடக்கு மாகாண முதலமைச்சருக்கான போட்டியில் களமிறங்க இருக்கிறார் என்பதாகவும் பரபரப்பான தகவல் வெளியாகி இருக்கின்றது. எனவே அது தொடர்பிலான உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் இன்னும் வெளியாகவில்லை. ஆனால் மறைமுகமாக நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் போட்டியிட இருக்கிறார் என்பதாகத்தான் கூறப்படுகின்றது. எனவே நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் வடக்கு மாகாண சபை தேர்தலில் போட்டியிட்டால் அவரின் பின்னால் அநேகமான தமிழ் கட்சிகள் செல்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும், இது தமிழரசு கட்சிக்கு பாரிய தலையீடியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக மாறியிருக்கின்றதாகவும் சமூக ஊடகங்கள் வாயிலாக சில விமர்சனங்கள் முன்வைக்கப்படுவதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், வடக்கு மாகாண சபை தேர்தலில் யார் யார் அடுத்தடுத்த வேட்பாளர்களாக களமிறங்கப் போகின்றார்கள் என்பது தொடர்பிலான விடயங்கள் வருகின்ற பொழுது அந்த விடயத்தையும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறேன். அடுத்து மற்றொரு முக்கியமான செய்தி நிலைமையாக தற்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய அரசாங்கத்தில் பல கைதுகள் தொடர்ந்தேர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. பல விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. உண்மையில் பாராட்டப்படத்தக்க வேண்டிய ஒரு விடயம், இந்த போதைப் பொருள் கடத்தல், மனித கடத்தல், அதே போல கொலை கொள்ளை சம்பவம் தொடர்பிலாக பலர் கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தொடர்பிலான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் மூலமாக பல அபிவிருத்தி திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதே போல இந்த லஞ்சம், ஊழல், மோசடி தொடர்பில் பலர் கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தொடர்பிலான விசாரணைகளும் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றது. இவ்வாறான நிலைமையில் தற்போது முன்னாள் அமைச்சரும் ஒருவர் சிக்கியிருக்கிறார் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அதன்படி முன்னை நாள் வர்த்தக அமைச்சராக இருந்த நளின் பெர்னாண்டோ அவர்கள்தான் முறைகேடான முறையில் நிதியை கையாண்டார் என்பது தொடர்பில் தற்போது கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் உருவாகி இருக்கிறது. அதன்படி அவர் ஏற்கனவே முன்னதாக ஒரு குற்ற வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கக்கூடிய ஒரு நபர். இந்த அடிப்படையில் தற்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய அரசாங்கத்தில் மற்றொரு விசாரணைகள் மூலமாக இவர் தன்னுடைய ஆட்சி காலத்தின் போதாக உங்களுக்கு தெரியும், இந்த பல்கலைக்கழக மாணவர்களுக்கான மகாபல புலமை பரிசில் திட்டம் வழங்கப்படும். குறிப்பாக நாங்கள் பல்கலைக்கழகங்களில் படிக்கின்ற காலத்தில் எங்களுக்கு 5000 ரூபாய் கொடுப்பனவாக அது வழங்கப்பட்டிருந்தது. தற்போது அந்த தொகையானது சற்று அதிகரித்திருப்பதாகவும் காண முடிகின்றது. எனவே அவ்வாறு பல மில்லியன் கணக்கிலான அந்த பணத்தொகை பல்கலைக்கழகத்தில் படிக்கக்கூடிய அந்த மாணவர்களுக்காக மாதாந்தம் வழங்கப்படுவது வழக்கம். இந்த புலமை பரிசிலானது அனைத்து மாணவர்களுக்கும் வழங்கப்படுவதில்லை. கிராம சேவகர் மூலமாக ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்தில் படிக்கக்கூடிய நிதி சார்ந்த வருமானம் சார்ந்து பின்தங்கிய நிலைமையில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்காக வழங்கப்படும் ஒரு புலமை பரிசில் திட்டம்தான் இந்த மகாபொல கொடுப்பனவு. அந்த அடிப்படையில் இந்த மகாபொல கொடுப்பனவை இவர் முறைகேடான முறையில் பயன்படுத்தி இருக்கிறார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில்தான் தற்போது இவருக்கான அந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதன்படி மகாபொல புலமை பரிசில் அறக்கட்டளை நிதி சட்டத்தின் பிரகாரம் அந்த நிதியை பயன்படுத்துவதாக இருந்தாலோ அல்லது அந்த நிதி தொடர்பான எந்த முடிவை எடுக்க வேண்டுமாக இருந்தாலும் அந்த நிதி சார்ந்த தலைவரினுடைய அனுமதி மூலமாகத்தான் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பது அங்கு ஒரு சட்ட நடைமுறையாக இருக்கின்றது. இந்த நிலைமையில் நளின் பெர்னாண்டோ அவர்கள் தலைவரினுடைய அனுமதியை பெறாமல் சுயமாக அந்த நிதிகளை கையாண்டார் என்கின்ற அடிப்படையில் தான் தற்போது கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இது தொடர்பில் அவரை விளக்கம் அளிப்பதற்காக விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்த வேளை அவர் அதனை மறுத்திருக்கிறார். அதன்படி தன்னுடைய சட்டத்தரணிகளுடன் கலந்து ஆலோசித்ததன் பிறகுதான் இது தொடர்பில் தான் வாக்குமூலத்தை அளிப்பேன் என்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலைமையில் தற்போது காவல்துறையினர் இவரிடம் வாக்குமூலத்தை பெறுவதற்கான அனுமதி கோரி நீதிமன்றத்திடம் அது தொடர்பிலான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். எனவே விசாரணைகளின் பின்னராக மீண்டும் இந்த மகாபுர நிதியை முறைகேடான முறையில் பயன்படுத்தினார் என்கின்ற குற்றச்சாட்டில் கைது செய்யப்படலாம் என்பதாகவும் பேசப்படுகின்றது. ஏற்கனவே ஒரு வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறைவாசம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற நிலைமையில் இந்த விடயமும் தற்போது இந்த முன்னாள் அமைச்சருக்கு பெரும் தலையீடியாக மாறியிருக்கின்றது என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அந்த அடிப்படையில் தற்போது இந்த அரசாங்கத்திற்கு ஊழல் மோசடி தொடர்பில் பலர் கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதன்படி தற்போது பல்வேறு குற்றங்களுடன் தொடர்புடைய பல மாஃபியாக்கள் கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். திடீர் பணக்காரர்கள் என்ற அடிப்படையில் பலர் கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எனவே சாதாரண குற்றவாளிகள் என்பதை தாண்டி பெரும் பொறுப்புகளில் இருக்கக்கூடிய பெரும் தலைகளையும் இந்த அரசாங்கம் விட்டு வைக்காமல் கைது செய்து கொண்டிருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமான வரவேற்கத்தக்க விடயமாக இருக்கின்றது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்போம். தற்போது உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.